ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், போன வாரம் எனக்கு ஒரு சின்ன ஆக்சிடெண்ட் ஆச்சு. அதனால் என்னால் பெருசாக வீடியோஸ்லாம் போட முடியல. அண்ட் கேக் ஆர்டர்ஸும் எதுவும் இல்லை. இந்த கேக் வந்து 1.5 கேஜியில் butterscotch and white forest காம்பினேஷனில் கேட்டிருந்தாங்க. Half KG white forest and 1 KG butterscotch அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவோட செகண்ட் பர்த்டேக்கு அப்படின்னு சொல்லி order பண்ணியிருந்தாங்க. அவங்க எனக்கு கேட்ட மாதிரி அழகாக பண்ணி கொடுத்தாச்சு. இந்த டிசைன் நான் நிறையவே பண்ணியிருக்கேன். இதோட எனக்கு அஞ்சாவது order நினைக்கிறேன். இந்த டிசைன் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஸ்டார் நாசல் வச்சு இந்த மாதிரி ரோஸ் போடுறது பெருசாக ஒர்க்கும் எதுவும் இல்லை. ஆனால் பார்க்கவும் ரொம்ப நீட்டாக இருக்கும். அவங்க கேட்ட மாதிரியே நான் இதெல்லாம் போட்டு எடுத்ததுக்கப்புறம் நடுவில் கோல்டன் பால்ஸும் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அவங்க கோல்டு கலரில் பட்டர்ஃப்ளைஸும் வச்சுட்டுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுவும் வச்சாச்சு. வச்சதுக்கப்புறம் மேலே மட்டும் கொஞ்சம் ஒயிட்டில் கொஞ்சம் பிளாங்காக இருக்க மாதிரி இருந்து, சரி அதுக்குள்ளே நம்ம கோல்டன் ஸ்ப்ரிங்கிள் தூவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நான் தூக்கிட்டு வச்சாச்சு. வச்சதுக்கப்புறம் ஃபைனலாக சேஃபாக அவங்கக்கிட்ட கொண்டு போய் அவங்க சொன்ன டைமுக்கு கரெக்டாக டெலிவரி பண்ணியாச்சு. இது கூடவே எனக்கு வந்து ஸ்பேசர் வச்சு 2 கேஜியில் இந்த கேக் order இருந்தது. இந்த கேக் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப thanks. Bye.